மாணவர்களே வணக்கம்ப்பா. ஆறாம் வகுப்பு கணக்கு இயல் 1 முதல் பருவமில் எண்களில் உள்ள இவற்றை முயல்க. இதில் பக்கம் நமக்கு 22ஆம் பக்கம் வந்து 22ஆம் பக்கம் உள்ளது. இவற்றை முயல்களை 3 கணக்கு இருக்குப்பா. இதில் ஃபஸ்ட்டு கணக்கு பார்ப்போம். 8457 மற்றும் 4573 கூட்டல் மற்றும் வித்தியாசம் ஆகியவற்றின் உத்தேச மதிப்பை காண்கன்னு கொடுத்துருக்காங்கப்பா. இதில் கூட்டல்னா நமக்கு அதனுடைய வித்தியாசம், அதனோட உத்தேச மதிப்பும், கழித்தலில் உத்தேச மதிப்பும் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த நம்பர் நம்ம ஃபஸ்ட்டு எதுக்கு முழுமையாக்கலாம்னா ஆயிரங்களுக்கு முழுமையாக்கலாம்ப்பா. கொடுத்த நம்பர்ஸை ஆயிரங்களுக்கு முழுமையாக்குவோம். அப்போனா 8457 ஆயிரங்களுக்கு முழுமையாக்கும் போது பாருங்கள், இங்கே வருமாப்பா 1 10 100 1000. அதுக்கு அடுத்த நம்பர் பாருங்கள், 4ங்கிறது 5 விட சிறியது. அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒன்று கொடுக்க தேவையில்லை. இந்த 3 நம்பருக்குமே என்ன பண்ணுவோம், 3 ஸ்தானத்துக்குமே நம்ம 0 சேர்த்துட வேண்டியது. சரியாடாப்பா. அடுத்த நம்பர்ஸ் 4573. இப்போ இங்கே 1000 ஸ்தானத்தில் அன்ட்ரை பண்ணால் அதுக்கடுத்த நம்பர் 5ங்கிறது 5 விட 5 5க்கு ஈக்குவலாக இருக்கா? இங்கே இருக்க நம்பர் அன்றையும் பண்ணதுக்கு அடுத்த நம்பர்ஸ் வந்து 5 விட பெரியதாக இருக்கணும், இல்லைன்னா 5ஆக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா இதை அடித்து இதுக்கு 1 கொடுத்துருவோம். சரியாப்பா. 1 கொடுத்துட்டா இந்த மீதி இருக்கிற ஸ்தானம் எல்லாம் என்ன ஆகிடும், 0 ஆகிடும். அப்போ நான் 4 1 கூட்டினா 5 5 0 0. இது நம்ம என்ன கேட்டாங்க, கூட்டல் கேட்டாங்களாப்பா. அப்போனா இதனுடைய கூடுதல், அப்போனா கூட்டலுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், கூட்டி பார்ப்போம். 8000 5000 இரண்டையும் சேர்த்து நம்ம கூட்டுவோம்டா. கூட்டினா நமக்கு என்ன வருது, 3 ஸ்தானத்துக்கு 0 0 8 5 கூட்டினா 13. ஓகேவாப்பா. அதுக்கடுத்து கேட்டது என்னது, வித்தியாசம். வித்தியாசம்னாவே என்ன செய்யணும், கழிக்கணும். சரியாப்பா. வேறுபாடு வித்தியாசம் இது வந்தாவே நம்ம கழிக்கணும். 8000த்துலேருந்து 5000 கழிப்போம்ப்பா. அப்புறம் 3 0க்கு 0, இந்த 0 கழிச்சா 0 தான். 8லேருந்து 5 போச்சுன்னா என்னப்பா இங்கே கழிக்கிறோம், 3. சரியாப்பா. அப்போ நான் கூடுதல் நமக்கு 13,000, வித்தியாசம் நமக்கு 3000. ஓகேம்மா. அடுத்துல ரெண்டாம் கணக்குடாமா, 39 பெருக்கல் 53இன் உத்தேச மதிப்பை காண்க கொடுத்துருக்காங்கப்பா. இப்போ 39இன் உத்தேச மதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 39 என்னடமா வரும், 39 இங்கே பாருங்களேன், இது 40 கிட்ட வந்துடுச்சா, இல்லைன்னா இங்கே அன்றை பண்ணுங்க. 3க்கு அடுத்த நம்பர் என்ன இருக்குது, 9. சரியா. இது 1 கூட்டினா என்ன ஆகிடுது நமக்கு 40. 60ஐயும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா என்னம்மா 35, இன்னும் 35 விட அதிகமாக இருக்கிறது எல்லாமே என்ன ஆகுது, 40க்கு பக்கத்தில் போதா. அப்படி இருந்துச்சுன்னா இதை 40 எடுத்துக்கலாம். 35க்குள்ளே 34 33 இப்படி இருந்துச்சுன்னா அதனுடைய உத்தேச மதிப்பு நம்ம என்னவா எடுத்தாங்கன்னா 30ன்னு தான் எடுத்தாகணும். சரியாப்பா, புரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் அடுத்தது இந்த 53 எடுக்க போகிறோம் பாருங்களேன். 53ங்கிறது 55க்குள்ளே தான் இருக்குது. அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இதனுடைய உத்தேச மதிப்பு நம்ம 50 அப்படின்னு எடுத்துக்கலாம். சரியாடாப்பா.
சரியா? இல்லைன்னா இங்கே அன்றையும் பண்ணுங்கள். அன்றையும் பண்ணதுக்கு 10ஆம் ஸ்தானத்தில் அன்றையும் பண்ணால் இங்கே பாருங்கள், இங்கே அன்றையும் பண்ணதுக்கு அடுத்த நம்பர்ஸ் 3ங்கிறது 5 விட சிறியது. அப்புறம் நம்ம இதுக்கு 1 கொடுக்க தேவை. சரியாப்பா? இரண்டையும் புரிஞ்சுக்கலாம். 55 விட 55 அல்லது 55 விட அதிகமாக இருந்துச்சுன்னா இது நம்மளோட உத்தேச மதிப்பு 60. 55க்குள்ளே இருந்துச்சுன்னா அதனோட உத்தேச மதிப்பு 50. சரியாப்பா? இப்போ இதனுடைய என்ன சொல்லியிருக்காங்க, நமக்கு பெருக்கல் கொடுத்துருக்காங்களா? 39 உத்தேச மதிப்பு 53 உத்தேச மதிப்பு பெருக்கல் தானடப்பா. 2 ஜீரோக்கு 2 ஜீரோ போட்டுருங்க. 4 5 20. ஓகேவாம்மா? இன்னும் ஆன்சர் 2000. அடுத்து மூன்றாம் கணக்கு பார்ப்போம். மூன்றாம் கணக்குடா 6845 வகுத்தல் 395இன் உத்தேச மதிப்பை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. சரியாப்பா? இப்போ பாருங்களேன், இந்த 6845 உத்தேச மதிப்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம இதுக்கு என்னென்னம்மா பண்ண போகிறோம்? 6000 இங்கே 800 கிட்ட பார்ப்போம். அப்போனா 6008 பாருங்கள், இங்கே அன்றையும் பண்ணுறேன். இதுக்கு அடுத்த நம்பர்ஸ் பாருங்கள், 44 இருக்கா? 4ங்கிறது 5 விட சிறியது. அப்போனா இந்த ஸ்தானத்து ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம், நம்ம 0 பண்ண போகிறோம். 6800. சரியானப்பா? அதுக்கடுத்து இங்கே 395 இருக்கா? அப்புறம் 3க்கு அன்றையும் பண்ணால் என்னடமா வருது இங்கே? அதுக்கடுத்த நம்பர் 9ங்கிறது 5 விட பெரியது. அப்புறம் இதுக்கு 1 கொடுத்தாங்கம்மா. அப்புறம் இந்த ஸ்தானத்தை அடிச்சுட்டு இங்கே 2 ஜீரோ சேர்ப்போம். இங்கே 1 கொடுத்தா 3 1 கூட்டினா 4. அப்புறம் 4 400. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, வகுத்தலாம். அப்புறம் நான் 6800 வகுத்தல் 400. 2 ஜீரோக்கு 2 ஜீரோ அடிச்சிடுவோம்ப்பா. நானா இப்படி ஒரு நாள் நாங்கள் ஒரு நாள் நாங்கள் மீதி 2 7 28. அப்புறம் இதனுடைய உத்தேச மதிப்பு இது ரெண்டையும் வகுத்தோன்னா நமக்கு கிடைக்கிறது 17. சரிடாப்பா?